ഏകിടും ദയാനിധേ, അർഹിക്കാത്ത നന്മകളും എനിക്കേകിടും ദയാനിധേ. യാചിക്കാത്ത നന്മകൾ പോലുമേ എനിക്കേകിടും, യാചിക്കാത്ത നന്മകൾ പോലുമേ സ്തുതി. നന്ദിയോടെ ഞാൻ സ്തുതി പാടിടും എൻ്റെ യേശുനാഥാ. എനിക്കായി നീ ചെയ്തൊരു നന്മയ്ക്കും ഇന്നു നന്ദി ചൊല്ലുന്നു ഞാൻ.
നടത്തി നടത്തിയ വിധങ്ങളോർത്താൽ നന്ദിയേകിടാതിരുന്നിടുമോ? നാഥൻ നടത്തിയ വിധങ്ങളോർത്താൽ നന്ദിയേകിടാതിരുന്നിടുമോ? ഭാരം ദുഃഖമേറിയപ്പോ, മാനം നൊന്ത് കലങ്ങിയപ്പോ, ഭാരം ദുഃഖമേറിയപ്പോ, മാനം നൊന്ത് കലങ്ങിയപ്പോൾ, ചാരയണച്ചു ആശ്വാസം നൽകി, ചാരയണച്ചു ആശ്വാസം നൽകി. നടത്തിയ വിധങ്ങളോർത്താൽ നന്ദിയേകിടാതിരുന്നിടുമോ? നാഥൻ നടത്തിയ വിധങ്ങളോർത്താൽ നന്ദിയേകിടാതിരുന്നിടുമോ? ജീവിതത്തിൻ മേടുകളിൽ ഏകയെന്ന് തോന്നിയപ്പോ, ജീവിതത്തിൻ മേടുകളിൽ ഏകയെന്ന് തോന്നിയപ്പോൾ, ധൈര്യം നൽകി വചനം നൽകി, ധൈര്യം നൽകി വചനം നൽകി.
நடத்திய விதங்களோர்த்தால் நன்றியே இடாதிருந்திடுமோ? நாதன் நடத்திய விதங்களோர்த்தால் நன்றியே இடாதிருந்திடுமோ? நடத்திய விதங்களோர்த்தால் நன்றியே இடாதிருந்திடுமோ? நாதன் நடத்திய விதங்களோர்த்தால் நன்றியே இடாதிருந்திடுமோ? ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என்னையும் இந்த இடத்துல ஒரு சாட்சியாய் நிறுத்த என் தேவனை கோடாகோடியாய் ஸ்துதிக்கிறேன். இந்த தருணத்தை தந்த பாஸ்டர் அவர்களுக்கும் மாமி அவர்களுக்கும் சபையார் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்தில் 50வது பொன் விழா கூடும்போது நானும் ஒரு சாட்சியை நிற்பதற்கு தேவன் உதவி செய்தார். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இந்த இடம். ஆமீன். மூத்த அண்ணனின் மூத்த மகள். நான் சிறு வயது முதலே இந்த இடத்தில் விளையாடவும் ஓடவும் நாங்கள் வசிப்பதற்கும் என் தேவன் தந்த இடம். அதன் பின் இதற்கு ஒரு ஆலயம் கட்டவும், இந்த ஆலயத்தில் நாங்கள் ரொம்ப அதிகமாக ஓடி ஓடி வருவோம். முதலில் மாமி இந்த ஊழியம் செய்வதற்கும் ஆண்டவருடைய வேலை செய்வதற்கும் வழிகாட்டியாக இருந்தது எங்கள் அம்மா. அது மாமி முன்னால் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி மாமி ஊழியத்தில் கலைந்து ஆண்டவருடைய வேலை செய்கிறார்கள். பின்னர் மாமி எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார்கள். எந்த தேவைகளுக்கும் நாங்கள் மாமியை கூப்பிடுவோம், கேட்போம், ஆலோசனை கேட்போம். மாமி அந்த வசனங்கள் மூலம் எங்களோடு பேசுவார்கள், எங்களுக்கு அறிவுரை சொல்லி தருவார்கள். உலக புறமான தாய் எங்களுக்கு இருந்தாலும் எங்கள் ஆவிக்குரிய தாய் மாமி. எந்த டவுட் கேட்டாலும் மாமி அதற்கு அன்பாக வசனங்கள் மூலமாக எங்களுக்கு சொல்லி தருவார்கள். நாங்கள் முன்னாடி இந்த கூட்டம் நடக்கும்போது சிறு ஆலயமாக இருக்கும்போது நாங்கள் எல்லாரும் இங்கே வந்து ப்ரேயர் பண்ணுவோம். சாயங்காலம் எல்லா நாளும் 7 மணிலேருந்து 8 மணி வரை ப்ரேயர் நடக்கும். அந்த நேரங்களில் எங்கள் அம்மா கண்டிப்பாக எங்களை அனுப்புவார்கள். வீட்டில இருந்து நாங்கள் ரொம்ப அக்கிரமம் பண்ணுவோம். 7 பேர் இருக்கிறதுனால ரொம்ப வீட்டில் ஒரே குறும்பா இருக்கும். அதனால கண்டிப்பாக ஆலயத்துக்கு போக வேண்டும் என்று எங்கள் அம்மா ரொம்ப எங்களை அடிப்பார்கள். அதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக அந்த 7 மணி ப்ரேயருக்கு வந்துடுவோம். ஸ்கூலில் படிக்கிற நேரம் மட்டும் நாங்கள் போவோம், மற்ற நாட்டி கண்டிப்பாக அந்த ஆலயத்துக்கு வந்துடுவோம். அப்போ நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது ரொம்ப ப்ரேயர் பண்ணுவோம். இனிமேல் அந்த நேரம் தெரியாது இல்லை, ரொம்ப ப்ரேயர் பண்ணணும் அது மட்டும்தான் தெரியுமே தவிர இப்போ இருக்கிற ஆபாசமான கட்சிகளும் ஆபாசமான உலகம் கிடையாது அன்றைக்கு, 50 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம். அப்படி இருக்கும்போது நாங்கள் ரொம்ப ஆலயம்னா ரொம்ப மதிப்பு கொடுப்போம், ஊழியக்காரங்களுக்கு ரொம்ப மதிப்பு கொடுப்போம். அப்படி ஆலயம்னா ரொம்ப வாஞ்சியா இருக்கும். அப்படி நான் ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது 1981ஆம் வருடம் ஒரு சாயங்காலம் ப்ரேயர்ல தான் நான் இயேசு என்னுடைய பாவங்களை மன்னித்து விடும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நான் ஜெபித்து அந்த நேரம் ஒரு பிரகாசம் என் மேல வந்து அடித்து ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். எப்படின்னே சொல்லவே முடியாது, ரொம்ப சந்தோஷமா துள்ளி குதித்து நான் ரொம்ப சந்தோஷமா ஜெபம் பண்ணி அப்படி ரொம்ப இதா இருந்தேன். அப்போ ஊழியக்காரன் மூலமாக ஜீவா அவருடைய பெயர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அம்மாட்ட போய் சொன்னேன், ஆண்டவருடைய பாவங்களெல்லாம் மன்னித்து விட்டாரம்மா, நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் அப்படின்னு. அப்புறம் பின்னர் எல்லாரும் பின்னர் பரிசுத்தாவிற்காக நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அப்படி கூட ஒரு நாள் அதுவும் நான் அந்த 7 மணி பிரேயர் வந்த நேரம் தான் ரொம்ப பரிசுத்தாவின் அபிஷேகத்தால் ஆண்டவர் அந்நிய பாஷையினால் நிரப்பினார். அப்போது ஊழியக்காரர்களோடு ஆண்டவர் பேசினார், உனக்கு தூதர் பரலோகத்தில் தூதர்கள் பாஷையும் பேசி உனக்கு தந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்கள். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த பரிசுத்தாவி நிறைந்து ஜெபம் பண்ணுவது. அதுக்கு பின்னர் ஜெபம் பண்ணுவதற்கு ரொம்ப ஆசையா இருக்கும். ராத்திரி எல்லா நேரங்களில் முட்டிலேயே நின்று ஜெபிச்சிருக்கிறேன். ஜெபித்துனா 2 மணிக்கூர் 3 மணிக்கூர் கூட நின்று ஜெபிப்பேன். அப்போ எங்க வீட்டுல நிறைய பேர் இருப்பதனால அங்கங்கே பேசாம இருந்து ஒரு இடத்துல இருந்து ஜெபம் பண்ண முடியாது. எங்கேயாவது இருந்து ஜெபம் பண்ணி சத்தம் கேட்டாங்கன்னா அம்மா கூட வந்து பேசுவார்கள், எதுக்கு இப்படி ராத்திரி ஃபுல்லா முட்டிலே நிற்கிற, என்ன உயிரோடய உடலோடய பரலோகத்துக்கு போகணுமான்னு கேட்பாங்க. நான் அப்படின்னா ஒன்னும் இல்லை நம்ம ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியெல்லாம் போயிருந்து ஜெபம் பண்ணேன். எப்போ யாரும் என்ன தட்டுற மாதிரி இருக்கும், எழுந்து ஜெபம் பண்ணேன். அப்படி ரொம்ப ஜெபம் பண்ணுவேன். அப்படி ரொம்ப ஜெபம் பண்ணி இருக்கும்போது கூட ஒரு நாள் நான் ஆண்டவரே இந்த பரலோகத்துக்கு வரணும், எனக்கு அதான் ஒரே வாஞ்ச, பரலோகத்துக்கு போக வேண்டாம், அது எப்படியாவது பரலோகத்துக்கு போகணும், உலகத்துல எல்லாமே மாயை தானே அப்படின்னு நான் ஜெபம் பண்ணி இருக்கிறேன். அப்போ ஒரு நாள் நான் +2 படிக்கும்போது ஒரு நாள் நான் சொப்பனத்திலே பார்த்தேன், நானும் எனக்கு கூட படிக்கிற ஒரு பிள்ளையுமா இப்படி போறோம். அப்ப நான் பரலோகத்தை காட்டும்படி எனக்கு கூட ஒரு தாத்தா, வயசான தாத்தா வந்து என்னை கூட்டிக் கொண்டு பரலோகத்துக்கு போறாரு. அப்போ எனக்கு தெரியுது பரலோகத்துக்கு அந்த எண்டு தெரியல, ரொம்ப நிறைய ரூம் ரூமா கட்டி வச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. அப்ப நான் கேட்டேன், தாத்தா என்னுடைய ரூம் எங்க? அப்ப வா காட்டி தரேன் அப்படின்னு என்ன கூட்டிட்டு போனார். கூட்டிட்டு போய் எனக்கு ஒரு ரூம் காட்டி தந்தார். இந்த நான் இங்கே இருக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கு, நான் இங்கே இருக்கட்டுமா அப்படின்னு கேட்டேன். அப்பதான் தாத்தா சொன்னாங்க, இப்போ இருக்க வேண்டாம், நீ போ, கொஞ்சம் நிறைய வருஷம் கழிச்சு அப்புறம் எங்க வரலாம் அப்படின்னு சொல்லி என்ன கொடைக்கையில விட்டார். இப்படி நிறைய நிறைய காட்சிகள் எல்லாம் காணது. இந்த ஆலயத்துல இருந்து சபையில வந்தது மட்டும்தான் ஆவிக்குரிய வாழ்க்கை எங்களுக்கு ரொம்ப எனக்கு பலமா இருக்கு. அன்னைக்கு உள்ள அபிஷேகம் இப்பவும் நிலைநிறுத்தபடி தேவன் உதவி செய்தார். ப்ரேயர் பண்ணுவோம், ஜெபிக்குவோம், வேதத்தை தியானிக்குவோம். கிடைச்ச நேரங்களில் குடும்பமா இருந்தாலும் பல பல இடங்கள் இருந்தாலும் அந்த அன்பு இன்னைக்கும் மாறாமல் எங்களை நடத்துகிறது. அது இந்த சபைதான் காரணம். நாங்கள் எல்லாரும் சொல்லுவோம், நாங்கள் சின்ன பருவத்திலே என்னென்ன கற்றுக்கொண்டோமோ அதுதான் இப்பவும் எங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. சொல்லுவார்கள், சின்னதுல நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூட அந்த நாவின் தும்பில் இருக்குமா, எவ்வளோ வயசானாலும் அந்த டேஸ்ட். அது மாதிரி எங்கள் சிறு வயதிலே இந்த ஜீவமப்பமாகிய இயேசுவை தந்தது இந்த சர்ச்சு. அதனால் எங்களுக்கு ஒரு நாளும் மறக்க முடியாது. நாங்கள் ரொம்ப பாஸ்டரும் பாஸ்டரிடமும் மாமியிடமும் அடிக்கடி கான்டாக்ட் பண்ணி பேசுவோம். எது இருந்தாலும் ஆலோசனை கேட்க அவர்கள் தான் எங்களுக்கு சொல்லி தருவார்கள். எத்தனை எத்தனையோ அனுபவங்கள், எத்தனை கஷ்டங்கள், துக்கங்கள் வந்தாலும் ஆண்டவரை முருக பிடித்து அவருடைய பாதத்தை பிடித்து வளர இம்மட்டுமா தேவன் கிருபை செய்து நடத்துகிறார். இன்னும் எங்களை நடத்துகிற தேவன் எங்கள் கூட உண்டு. இன்னும் நடத்த வல்லமையுள்ள தேவன் நடத்துவார். முடியும் வரைந்த கிறிஸ்துவுக்காய் வாழ்ந்து இந்த பரலோக ராஜ்யத்தை அவசியம் நாங்கள் குடும்பமாக ஒரு போய் சேர எங்களை யாரும் எனக்கு ஜெபிக்கும்படி என் சாட்சியை சொல்கிறேன்.
നന്ദി നന്ദി എൻ ദൈവമേ, നന്ദി എന്നേശുപരാ. നന്ദി നന്ദി എൻ ദൈവമേ, നന്ദി എന്നേശുപരാ. എണ്ണമില്ലാതുള്ള.